ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு சமையல் பண்ணும்போதே இல்லை கிச்சனில் வேறு வேலை செய்யும்போதே நம்ம வந்து குட்டி குட்டி வேலையெல்லாம் நம்ம வந்து என்ன செய்யலாம், அதை டக்குன்னு எப்படி முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை மாதிரி விஷயத்தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அது நிறைய வியூஸும் எனக்கு போயிருக்கு. இது வந்து நான் திரும்ப ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும்போது தான் திரும்பவும் நான் எடுத்து அதை காமிக்கிறேன். ஏன்னா ஒரு சின்ன சின்ன பொருள், சின்ன சின்ன குட்டி குட்டி விஷயந்தான் வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய லெவல் நிறைய நேரத்தில் யூஸ் ஆகும். அதுதான் நான் வந்து காமிக்கலான்னு சொன்னேன். இப்போ வந்து நான் காலைல கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் டைம் கிடச்சிது. அதுவும் காலை வேலை எல்லாருக்குமே வேலை அதிகமாக தான் இருக்கும். சட்னி நம்ம அரைச்சி வச்சுட்டு அன்றைக்கி காலைல தோசையும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். தேங்காய் சட்னி நான் அரைச்சி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்தில் தோசை ஊற்றுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் இருக்குது. என்ன சாப்பிட யாரும் வரலன்றனால சரி எல்லோரும் சாப்பிட்டு தான் நம்மளுமே சாப்பிடுவோம், நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இல்லைன்னா இடையில வருவாங்கன்றனால அதுக்குள்ளே அந்த 10 நிமிஷத்தில் என்ன செய்யலாம்னு யோசித்தேன். இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொங்கல் அப்போ அடுக்குனது தான். பார்த்திங்கன்னா இந்த இடமே ரொம்ப அழுக்கு தூசியுமாக இருந்தது. சட்டுன்னு அதை உடனே நியூஸ் பேப்பர் எடுத்து போட்டுட்டு ஒரு நியூஸ் பேப்பரை மட்டும் மாற்றி போட்டுட்டு நான் இதை அப்படியே அரேஞ்ச் பண்ணி அடுக்கி வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ இதுக்குன்னு டைம் ஒதுக்கி செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா நாள் தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா சில டைம் வந்து வேலை நமக்கு நிற்கிறது நேரம்லாம் போயிட்டே தான் இருக்குது. அது வீட்டில் இருக்க பெண்கள்னு சொல்கிறோமே தவிர வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போதும் பார்த்திங்கன்னா அங்கங்கேயும் பிள்ளைங்க துணியை போட்டு வச்சுருப்பாங்க, துண்டு ஈரத்தோடு கிடக்கும். அப்புறம் அதெல்லாம் ஓரவங்க வச்சு நம்ம எல்லாம் செய்கிறது. அடுத்தது சமையல் பண்ணுற வேலை இருந்தால் சமைக்கிறவங்க, காலை டிஃபன் லஞ்ச் கட்டுறவங்களுக்கு ஓகே. அதே சமயம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க பெண்களுக்கெல்லாம் மதியம் சில ஹஸ்பண்ட் வந்து குழந்தைங்களும் பக்கத்தில் ஸ்கூல் இருந்தால் சாப்பிட வர வாய்ப்பு இருக்குது. அவங்க திரும்ப லஞ்சுக்கு ஏற்பாடு பண்ணணும். அப்புறம் அந்த மாதிரி பூஜை நேரம்னா வெள்ளிக்கிழமை அதுனா நான் வெள்ளிக்கிழமை தான் இதை எடுத்துகிட்டு இருக்கேன் வீடியோவே, அதனால தான் வந்து சொல்கிறேன். அந்த மாதிரி பூஜைலாம் எக்ஸ்ட்ராவாக நமக்கு வேலை இருக்கும். பூ வைக்கிறது அது இதுன்னு சொல்லிட்டு பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் மொதல் நாளே க்ளீன் பண்ணுவோம். இருந்தாலும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த இடத்துல அந்த வத்தி கொட்டினது இதெல்லாம் க்ளீன் பண்ண நேரம் போயிட்டு வேலை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால தான் நான் வந்து இதை சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நிமிஷன்றது நமக்கு வந்து கிடைச்ச ஒரு கிஃப்டாக நினச்சிக்கிட்டு டக்குன்னு வந்து ஒரு ஒரு வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா இது ஒன்றுமே இல்லை, நம்ம பேரிச்சம்பழம் வாங்குவோம் பார்த்திங்களா, லைன் டேட்ஸ் வாங்குறதுல அந்த கப்பு வந்து நான் இதை பார்த்தோன்னே எனக்கு இது டக்குன்னு யூஸ் ஆச்சு. இந்த மாதிரி நம்ம அடுக்கி வைக்க யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த இது வந்து காப்பித்தூள் வந்து நம்ம கீழே தான் நான் போட்டு வச்சுருப்பேன். இன்னொரு பாக்ஸ்லேயும் வந்து நான் பெரிய பாக்ஸ் ஒன்று போட்டு வச்சாலும் அது கலைஞ்சி கலைஞ்சி போகிற மாதிரி இருந்தது. அதுக்கு மூடியும் போட்டு வச்சு பார்த்தேன், ஒன்றும் சரியாக வரல. அவசரத்தில் எடுத்துகிட்டு அப்படி அப்படியே போட்டுருவேன். அதனால் இது வந்து உங்களுக்கு ஷேப்பு எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக அழகாக இருக்கிற மாதிரி இருந்தது. இதை வச்சதுமே எனக்கு ஒரு எனர்ஜியாக பார்க்கறதுக்கே நீட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது இந்த இடத்துல. அதனால் நான் இதை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா அங்கே தெரியும், இந்த அழுக்கு தூசியெல்லாம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் நான் அப்படியே இந்த பக்கம் தள்ளி வச்சுருக்கேன். ஏன்னா இன்னும் நான் சுத்தம் பண்ணல. இப்போ அடுப்போடு சேர்த்து நான் அதையுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன்.
இதை அப்பயே செய்யலான்னா டைம் இல்லை. ஏன்னா அப்புறம் வந்து சாப்பிட வந்துட்டாங்கன்னா நம்ம டிஃபன் அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் நம்ம சாப்பிட்டு ஜாமான்லாம் விளக்கிட்டு இப்போ தான் ஃப்ரீயாச்சு. இனிமேல் தான் வந்து நான் அதை க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த பாட்டில்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினைக்கிறது. இந்த மாதிரி டப்பா வந்து காலியாச்சுன்னா விலைக்கு வந்து இங்கே கண்ணாபின்னான்னு உருண்டுட்டு கிடக்கு வாளியில் வேறு என்ன ஒரு இல்லை மூட்டை கட்டியோ போட்டோம்னா அது மேலே கடந்து அப்படியே யூஸ் இல்லாமலே கிடந்துருது. நான் அதனால தான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி விளக்கிட்டு இருக்கிற பாத்திரத்தை இந்த மாதிரி பக்கத்துலேயே வச்சுப்பேன். அதாவது மேலே கண்ணுக்கு தெரிகிற மாதிரி. எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதியும் அதிகம் தான் சொல்லணும். முன்னெல்லாம் இல்லை, இப்போ வயசாகிட்டு வரதுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல, 40+ இருக்கிறதுனால. அதனால் உங்களுக்கே யூஸாக இருக்கும் தான் நான் இதை வந்து இவ்வளோ மெனக்கிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி டப்பா நம்ம கண்ணுக்கு முன்னாடியே வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு வேறு என்ன ஒரு ஜீரகம் ஏதோ கொட்டிட்டு மீதி எங்கே கொட்டுறதுன்னு தெரியாமல் நம்ம அந்த பாக்கெட்டை சாய்ச்சி வச்சோம்னா கீழே கொட்டிடும். இப்போ அஞ்சரை பெட்டினா ஒரு 50 ஒரு 100 பாக்கெட் பிரித்தோம்னா 50 தான் கொட்டலாம். அதுக்கு மேலே கொட்டி வச்சாலும் ஒரு மாதிரி கெட்டி வந்த மாதிரி ஆகிடும். இப்போ மிளகு ஜீரகமே ரசப்பொடி இடிக்கிறோம், பொடி எடுக்கிறோம்னா பாக்கி வந்து இந்த மாதிரி டப்பாவில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காற்று போகாமல் இருந்தால் தான் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இந்த மாதிரி பனி நாளில். அதனால தான் இதை நான் வந்து சொல்லியிருக்கேன். இதை வந்து நான் காமிக்கணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த இடத்தையே காட்டி நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன்னு நினைக்க வேணாம். இது வந்து நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிக்க யூஸ் ஆகும். ஏன்னா வீடியோன்னு காட்டுறதுக்கு வேறு ஒன்றும் என்கிட்ட பெருசாக இல்லை. நம்ம வந்து மற்ற விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கும்போது இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி தான் காமிக்கிற வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நான் வீடு வந்து சுற்றி எங்கேயும் நான் ஃபுல்லாக காட்டுறதில்ல, உங்களுக்கே தெரியும். வீடியோவில் எங்களை யாரையும் நான் காட்டி எதுவும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன், உங்களுக்கு தெரியும். அதனால தான் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இதை மட்டும் காமிச்சு நான் வந்து பேச வேண்டியதாக இருக்குது. இது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்குன்னு உங்களுக்கு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எனக்கு ஷேர் பண்ண நினைக்கிறத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கும் நிச்சயமாக அது யூஸ் ஆகும். நான் உங்கள் கமெண்ட்லாம் பார்க்குறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.